ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NET சமூக பார்வை. பிரபஞ்சத்துல நம்மளுடைய சூரிய குடும்பம் மாதிரி மற்றொரு எட்டு கோள்கள் கொண்ட ஒரு குடும்பத்தை நாசா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான செய்தியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. நாசா வந்து Kepler ninety அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து இன்ட்ரோ பண்ணி அது வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுலதான் இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது நம்மளுடைய சூரிய குடும்பத்துல ஒன்பது கோள்கள் இருக்கு. இந்த ஒன்பது கோள்கள்ல வந்து பூமியில மட்டும்தான் மனுஷன் வாழ்றதுக்கான எல்லாமே இருக்கு. உணவு, காற்று, நீர் எல்லாமே இருக்கு. மற்ற கோள்கள்ல வந்து மனுஷன் வாழ முடியுமா அப்படின்னு வந்து நாசா வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துலதான் இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அந்த சூரிய குடும்பத்துல ஒரு எட்டு கோள்கள் இருக்கா, அதுவும் ஒரு சூரியனை வந்து சுத்திக்கிட்டு வருதா, அதுல ஏதாச்சும் ஒரு கோள் வந்து பூமி மாதிரி இருக்குமா அப்படிங்கிற ஆராய்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.